அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தயே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள்.
ஸோ இந்த ஒரு வாரம் என்னென்ன சமாச்சாரங்கள் நடக்கிறது, 24ஆம் தேதி முதல் பிப்ரவரி 24ல இருந்து மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், புதன் காலபுருஷனுக்கு 11ஆம் வீட்டிலிருந்து மீனத்துக்கு சென்று விடுகிறது. நீச்சம் பெற்ற புதன் ராகு சந்திரன் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறது. ஸோ இந்த வாரம் முழுக்க முழுக்க இன்ஃபேக்ட் அடுத்த 2 மாசத்துக்கு மெயினா கடகம், மீனம், விருச்சிகம் இந்த 3 ராசிகளும் நீங்கள் முதலா வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு சொன்னா லக்ஷ்மி நாராயணன், ஆதிசேஷன், இந்த 2 தெய்வங்கள் தான் உங்களை காப்பாற்றும். திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா பெரிய ஒரு சிரேஷ்டமான நல்ல பலன்கள் கொடுக்கும். பிரச்சனைகள் வந்து நீங்க மாறக்கூடிய பிராப்தம் இருக்கு. பொதுவாகவே இந்த சூரியன் சனி காம்பினேஷன் இருக்குல்ல, அது பெருசா நல்ல காம்பினேஷன் சொல்ல முடியாது. அது திரிகோணத்துல செவ்வாயோட கனெக்ட் ஆயிருக்கனால கண்டிப்பாக அரசியல்வாதிகளுக்கு கண்டம், அரசியல் இருக்கிறவாளுக்கே ப்ராப்ளம் வரும். சில பேர் இன்ஃபேக்ட் சிறைவாசம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு பாதிப்பு, பிரச்சனைகள். அதே மாதிரி மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள், எடுக்கக்கூடிய பதார்த்தங்கள், எக்ஸ்ட்ராக்ஷன் யூனிட்ஸ், இதுலலாம் நிறைய தடை தாமதங்கள் ஏற்படலாம். சில இடங்கள்ல வந்து பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடாத ஒரு கிரக காம்பினேஷன் சூரியன் சனி செவ்வாய். இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கும்பத்திலும் மிதுனத்திலும் கனெக்ட் ஆகுது. திரிகோணங்கள்ல வேலை செய்யறதுனால பொதுவாகவே இன் காமனா சொல்லும் பொழுது வீட்டுல நிறைய பேருக்கு, ஐ மீன் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் வரும். மெயினா பணம் கொடுத்து ஏமாறுறது, எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், சில பேருடைய வீட்டுல சர்ஜரி, சில பேருடைய வீட்டுல ஹெல்த் இஷ்யூஸ், இந்த மாதிரி பல காம்பினேஷன்ல அது நடக்கலாம். ஆக்சுவலா அதுக்கு தனிப்பட்ட ஜாதகங்கள் நல்லா இருக்கும் பொழுது பாதிப்பு கிடையாது. நான் ஒரு ஒரு ராசிக்குமே எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன், அதை வச்சு நீங்க கணிச்சு பார்த்துங்க. யாருக்கெல்லாம் இந்த ஒரு வாரம் நன்றான நல்ல பலன்கள் இருக்கிறதுன்னு பார்த்தா ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்கு.
யாருக்கெல்லாம் இந்த ஒரு வாரம் பணத்தை பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா மேஷம், சிம்மம், தனுசு. யாருக்கெல்லாம் ஹெல்த் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், ஹெல்த்து, வெல்த்து, ஃபேமிலி, சண்டை இந்த மாதிரி சமாச்சாரங்களுக்குள்ள போகாம இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம்னா கும்பம் தான், ரெண்டாவது மிதுனம், மூன்றாவது துலாம். யாரெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா பரவாயில்ல, பிரச்சனை இல்லாம இருக்கும். சில பேருக்கு திடீர் பண வரவுகளும் அசாத்தியமான அதிர்ஷ்டமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிகத்துக்கு இருக்குங்க. மெயினா விருச்சிகத்துக்கு 4, 10 கூடிய கேந்திராதிபதிகள் சேருவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது. நிஷ்கலா யோகம்னு சொல்லுவோம். அதே மாதிரி கடகத்துக்கும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள்ல எல்லாமே நல்லா இருக்கும். கால் முட்டி பார்த்துக்கணும், எலும்பு தேய்மானம், வீட்டுல பெரியவங்களை இல்லைன்னா மூத்தவங்க இல்லைன்னா அண்ணன் தம்பி இல்லைன்னா சுப்பீரியர் ஆஃபீஸர் கிட்ட பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது. உங்க ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய பாஸுக்கும் உங்களுக்கும் செம்ம சண்டை நடக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர்லாம் வரும். அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. வண்டி வாகனங்களை ரொம்ப ஜாகிரதையாக செல்ல வேண்டிய தருணம். எங்க நீங்க பேங்க்ல பணம் வச்சிருந்தாலும் கொஞ்சம் பார்த்து செக்யூர்டா இருந்துக்கிறது நல்லது. அவ்வளவுதான் சமாச்சாரம். இந்த வாரத்துக்கு வேற இந்த வாரத்துல பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் கிடையாது. எல்லாமே நல்லபடியா இருக்கும். சுப செலவுகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் கொடைச்சல், வேலையில் ஹெவியான டஃப் டைம்ஸ், நிறைய பிரச்சனை, தேவையில்லாத சண்டை, வாக்குவாதங்கள். ஆனா இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா தான் நடக்கும், உங்களுக்கு ஒன்றும் பயப்படுற மாதிரி நடக்காது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்னன்னா உங்களுடைய வாய் வீச்சை வந்து பெருசு பண்ணுவார். சண்டை போட்டு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தத்தை கொடுப்பார். Which is இன்னானமஸ். அது எல்லாருக்கும் அப்படி வராது இல்ல, உங்களுக்கு அது வருங்கிறது பெரிய ஒரு யோகம் கொடுக்கறது. லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல புதன், ராகு, சந்திரன், சுக்கிரன் எல்லாம் சேர்ந்து இருக்கு முதல்லயே. ஸோ இந்த வாரத்துல வந்து நிறைய நண்பர்களை பார்ப்பீங்க. நண்பர்கள் மூலியமா பெரிய பண வரவுகள், திருப்தியான விஷயங்கள், நினைத்தது சந்தோஷப்படுத்துவது, நல்ல பணம் வர்றது, பெரிய ஒரு பிரச்சனைகள் ஓய்வதுன்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் தான் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் படிப்படியாக குறைகிறது அப்படிங்கிறதே நல்ல தகவல். ஸோ பேசிக்கலி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும்னு நீங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அதுலயும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பாவுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பயணங்களுக்காக, தரவுச்சீட்டுகளுக்காக, டாக்குமெண்ட்டுக்காக, பாஸ்போர்ட்டுக்காக, பிரயாண சீட்டுக்காக, கன்சல்டன்சிக்காக பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. ரொம்ப முக்கியமா எலும்புகள் சம்பந்தப்பட்ட தேய்மானம் வீட்டுல பெரியவங்களுக்கு ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த்ல பிரச்சனை வரும். ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சொல்லலாம். தொழில் நல்லா இருக்கும். தொழில நிறைய அலைச்சல் இருந்தாலும் ஜெயிப்பீங்க. நிறைய ஆர்டர் கிடைக்கும், நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய சேமிப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஆனா உங்க ஹெல்த்தும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய உங்க ஹெல்த்தும் ரொம்ப கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வீடு கட்டுறது, நிலம் கட்டுறது, நிலம் வாங்குறது இதெல்லாம் நடக்கும். ஆனா மெயினா வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ பேசிக்கலா சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா 65, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேக் பெயின், L4 L5 இந்த மாதிரி சமாச்சாரங்கள்ல கவனமா இருக்கணும். வீட்லயும் சரி, கணவன் மனைவிக்குள்ளேயும் கண்டிப்பா சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், இரவு நேரத்தில் பயணம், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது சாப்பிட போய் நான்வெஜ் கடையில பிரச்சனை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். பாக்யஸ்தானம் நல்லா இருக்கிறனால நிறைய பேருக்கு எங்கேயாவது திடீர் பிரயாணங்கள் ஏற்படலாம். இந்த வாரத்தோட இறுதி பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மெயினா வந்து நீங்க புடிச்சுக்க வேண்டியது, நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி லக்ஷ்மி நாராயண பெருமாள் பாம்பு மேல இருக்கிற மாதிரி, ஆதிசேஷன் மேல இருக்கிற மாதிரி, இல்லைன்னா லக்ஷ்மி நரசிம்மா பெருமாள் பெரிய மாற்றத்தை கொடுப்பார். சிம்பிள் சொல்யூஷன் நான் சொல்றேன். அதாவது சனி சூரியன் ரெண்டும் சேரக்கூடாது, எலும்பு பாதிப்பு வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு மூங்கில் செடி இருந்தா வீட்டுல கொண்டு வந்து நட்டு வைக்கலாம். அப்படின்னா மூங்கில் எடுத்து நம்ம கையில வச்சுக்கிட்டாலும், இல்லைன்னா ஒரு ஃப்ளூட்டு, குட்டி ஃப்ளூட்டு வாங்கி கையில வச்சுக்கிட்டாலும் நல்ல ஒரு சேஞ்ச் கண்டிப்பா தெரியும். ஸோ சந்தோஷம்னு சொன்னா 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். At the same time Lakshmi Narasimha Perumal, Narayana Perumal with Adisheshan. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனைவியோடைய ஹெல்த், கணவருடைய ஹெல்த் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதுலயும் எலும்புகள் பாதிப்பு. இன்னொன்னு, யாருக்கிட்டையும் பிரத்தியார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. இந்த சுச்சுவேஷன் என்ன பண்ணும், நம்மளை ஏமாற வைக்கும். அதே மாதிரி கால்சியம் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சமாச்சாரம் அதுவும் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுலயும் ரொம்ப முக்கியமா செவ்வாய் திரிகோணத்திலேயே இருக்கிறதுனால எந்த அளவுக்கு ரத்த பந்தங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அஷ்டமத்துல போய் புதன், ராகு, சுக்கிரன் வக்கரம் பெற்று சந்திரன்லாம் இருக்கனால சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அஷ்டமத்துல இந்த மாதிரி கிரக சேர்க்கையில இருக்கும் பொழுது மறைமுகமான பிரச்சனைகள், மறைவு ஸ்தானங்கள்ல பிரச்சனைகள், ஸ்கின் ரேஷஸ், திடீர்னு பார்த்தா சர்க்கம்செக்ஷன் செய்யணும்னு சொல்லிடுவாங்க. சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, விரல் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்போம்ல, அதனால நான் சொல்றேன். எல்லாருக்குமே இப்படி நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா சில பேருக்கு மேக்சிமம் சிம்மத்துல பிறந்த பல பேருக்கு இப்படி நடக்கிற சான்ஸ் இருக்கு. கவனமா இருக்கணும். இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா உங்க சுற்றுப்புறங்கள்ல பஞ்சாயத்துகள் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஆஜர் ஆகாமல் இருப்பது நல்லது. அதுலயும் இந்த சூரியன் சனி காம்பினேஷன் நல்லது கிடையாது. அது கரெக்டா உங்களுக்கு காலபுருஷனுக்கு 11ஆம் இடம், அது ஃப்ரெண்டோடைய ஸ்தானமா இருக்கலாம், மனைவி ஸ்தானமா இருக்கலாம், கணவர் ஸ்தானமா இருக்கலாம், உங்களுடைய பார்ட்னர் கூடிய ஸ்தானமா இருக்கலாம், கடைக்கு வரக்கூடிய ஒரு நபரின் ஸ்தானமா இருக்கலாம், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களை பார்க்கக்கூடிய நபரா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அவங்க மூலியமா சின்ன சின்ன வாக்குவாதங்கள், உங்க ஓனருக்கும் உங்களுக்கும்லாம் கொஞ்சம் பிரச்சனை முட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. கவனமா இருக்கணும். அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த ஒரு வாரம் முழுக்க முழுக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு சொன்னா ஈஸ்வரன் வழிபாடு பண்றது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு சொன்னா 70, பொருளாதார ஏற்றம் 90, அவ்வளவுதான் சமாச்சாரம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டாம் என்று சொன்னாலும், எப்படி வேண்டாம் என்று சொன்னாலும் கணவன் மனைவிக்குள்ள முட்டிக்கும். சனி செவ்வாய் அதே மாதிரி சூரியன், இந்த மாதிரி காம்பினேஷன் வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு சர்ஜிக்கல் விஷயங்களும் மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் நடக்கிற மாதிரி வரலாம். உங்களுக்கும் உங்க பாஸுக்கும் செம்ம சண்டையா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நிறைய இடங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பணம் கொடுத்து ஏமாறுற மாதிரியும், லோன் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாறுற மாதிரியும் இந்த மாதிரிலாம் இருக்கு. யாரையும் நம்பி பணத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதுலயும் வயிறு ஒரு சில பேருக்கு அஜீரண கோளாறுகளால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனம் தேவை. உங்க சித்தி அல்லது அத்தை யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த்ல பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா இந்த மாதிரி காம்பினேஷன்ல உலகமே போராதான் இருக்கும். இந்த வாரத்துல இருந்து போற ஆரம்பிக்கும். சூரியன் சனி செவ்வாய் காம்பினேஷன்லாம் சாதாரணமான காம்பினேஷன் கிடையாது. திரிகோணத்திலே மாற்றுறதுனால நம்ம ட்ரம்ப் மாமா இறங்கி போறதுக்கு ரெடியாக போறாரு. ஸோ அதனால நீங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் அவங்கவுங்க சேவிங்ஸ்லாம் பார்த்துக்குங்க. நிறைய பிரச்சனைகள்லாம் வர மாதிரி இருக்கு. கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வாரம். ஆக்சுவலா பெருசா சூப்பர்னு சொல்ல முடியல. ஏன்னா புதன் அங்க இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது. வெறும் சனி சூரியன் மட்டும் இருக்கிறதுனால பிரச்சனை. அது முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும், இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய வாரம். ஸோ சந்தோஷம்னு சொன்னா 60, பொருளாதார ஏற்றம் 65. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுதேவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுடைய ஹெல்த்ல கவனம் காக்கணும். சூரியன் சனி செவ்வாயெல்லாம் சேரும் பொழுது பொதுவாக குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, சில பேர் குழந்தைகளுக்கு கால்சியம் குறைபாடு, சில பேருக்கு ஜுரம், சில பேருக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுவும் மெயினா சேரக்கூடாத ரெண்டு கிரகங்கள். அதனால உங்களுக்கும் உங்க பையனுக்கும் செம்ம டிஷ்ஷும் டிஷ்ஷுமா இருக்கும். நீங்க வந்து நார்த்துன்னா அவர் வந்து தெற்கு நின்று இருப்பார். இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத பேச்சுவார்த்தை, சம்மந்தமே இல்லாம கடுப்பு, கோபம், இதெல்லாம். சில பேருக்கு வந்து வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா கூட எங்கேயாவது வெளியூர் வெளிநாடுகள் நீங்க போயிட்டு வரலாம், அல்ல வெளியூர் போகலாம். அந்த மாதிரிலாம் நடந்தா கூட பரவாயில்ல. ஆனா பொதுவாகவே பூர்வீக சொத்துக்கள், கோவில் சமாச்சாரங்கள், முன்னோர்கள் சமாச்சாரங்கள், வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த், இதெல்லாம் கொஞ்சம் அக்கறை கவனம் காட்ட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்கன்னு சொல்லலாம். சில பேருக்கு அரசியல்வாதிகள் மூலியமாகவும் அரசியல் மூலியமாகவும் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து அதுக்கப்புறம் சொல்யூஷனா மாறக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஸோ முக்கியமான வழிபாடுகள்ல கோட்டை ஈஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். அதுவும் சந்தோஷம்னு சொன்னா 60, பொருளாதார ஏற்றம் 70. கவனமா இருக்கக்கூடிய வாரம். விருச்சிக ராசி அல்ல விருச்சிக லக்னத்துக்கு மட்டும்தான் நல்லா இருக்குங்க. என்டையர் 12 ராசிகள்ல விருச்சிகத்துக்கு தான் நல்லா இருக்கு. ஏன்னா சூரியன் சனி எங்க சேரக்கூடாதுன்னா 4ஆம் இடத்துல சேரக்கூடாது. ஆனா இவங்களுக்கு 4, 10 கூடிய கேந்திராதிபதி சேரும் பொழுது ஒரு வீடு வித்து பணம் வர்றது, நிலம் வித்து பணம் வர்றது, ஒரு அசோசியேஷன் மூலியமா பணம் வர்றது, பெரியவங்க மூலியம் மனுஷங்க மூலியமா பணம் வர்றது, இது எல்லாமே இருந்தாலும் தாயாருடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். தாயாருக்கு எலும்பு பாதிப்புகள், தாயாருக்கு பேக் பெயின், சில பேருடைய வீட்டுல மெடிசன், இதெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கிறது. அதுவும் மெயினா கூட வேலை செய்யக்கூடிய சபார்டினேட்ஸ் மூலியமாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மோரார்லெஸ் நான் சொல்றது ஒண்ணுதான், கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்தீங்கன்னா போதும், எல்லாமே நடக்கும். அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்துல போய் சந்திரன், புதன், ராகு, சுக்கிரன்லாம் சேரும் பொழுது நெஞ்சு சளி கோத்துக்கும். சளி தொந்தரவு மெயின், அது குழந்தைகளுக்கும் ஹெவியா எஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால கொஞ்சம் எங்க போனாலும் தயவுசெய்து சளி தொந்தரவுகள்ல கவனமா இருங்க. சில பேருக்கு இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் ஆகலாம், சில பேருக்கு வாமிட்டிங் ஆகலாம். இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் இருக்கறனால கரெக்டா மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்து வச்சுக்கிறது தான் பெட்டர். ஆனா குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு உங்களுக்கு வராது. அதனால உங்களுக்கு நல்லா இருக்கும், மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நீங்க நம்பலாம். ஸோ சந்தோஷம்னு சொன்னா 75, பொருளாதார ஏற்றம் பார்த்தா 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவாமி மலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசியில தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கழுத்து, எலும்பு, கைகள், தோள்பட்டை, இளைய சகோதரன் சகோதரி வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை பார்க்குற மாதிரி இருக்கு. தேவையில்லாத சண்டை, வாக்குவாதங்கள், பிரிவு, சம்டைம்ஸ் ஹெல்த், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். வாரத்துல இருந்து பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை போடாதீங்க. பக்கத்து வீட்டு அங்க ஒன்று அந்யோன்யமா போங்க. நீங்களே அமைதியா இருந்தாலும் அவரே வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரிலாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிசைட் பண்ணி பண்ணுங்க. அவ்வளவுதான் சமாச்சாரம் சொல்ல வேண்டியது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து கிருஷ்ணனை ஃப்ளூட் இருக்கிற மாதிரி ஒரு பொம்மையை மொபைல் வால்பேப்பரா நீங்க வச்சுக்கலாம். அடுத்த ஒரு மாசத்துக்கு அவர் தான் உங்களுக்கு வந்து காப்பாற்றணும். ஃப்ளூட் ஊதுற மாதிரி இருக்கணும் கிருஷ்ணன். அந்த மாதிரி ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டீங்கன்னா பெரிய மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஸோ பேசிக்கலி உங்களுடைய 4ஆம் இடம்ங்கிறது மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஸ்தானம், அதுவுமே சரியில்லை. நீச்சம் பெற்றக்கூடிய புதன், ராகு அந்த மாதிரிலாம் காம்பினேஷன் பொழுது வேல்வு பிரச்சனை வரும். சில பேருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கழிவறையில் வேல்வு, பைப்பு இதெல்லாம் பிரச்சனை வரும். அதனால அதெல்லாம் மாத்துற மாதிரி வரணும். அது மாத்திட்டாவும் கூட பிரச்சனை கிடையாது. இதே மாதிரி அம்மாவுடைய ஹெல்த்லையுமே கவனம் காட்டக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 70, பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல் பிரச்சனைகள் வரும். சூரியன், சனி, செவ்வாய் ரெண்டாம் இடத்து கனெக்ட் ஆச்சுன்னா கண் பிரச்சனை வரலாம். சில பேருக்கு கண் பிரச்சனை வரலாம். சில பேருக்கு பேச்சினால பிரச்சனை வரலாம். வீட்டுல சங்கடங்கள், சண்டைகள் ஏற்படலாம். இந்த மாசம் முழுக்க முழுக்க இப்படிதான் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வாக்குவாதங்களுக்குள்ள போகாதீங்க. சில பேருக்கு பல்லு உபாதைகள் இருந்தா போய் மாத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். மூணாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கூடிய நீச்சம் பெற்ற புதன்னா டாக்குமெண்டேஷன்ல பிரச்சனை எல்லாம் வரும். கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது நல்லது. மெயினா பிரயாணங்கள்லாம் கொஞ்சம் ஹெவியா ப்ராப்ளம்ஸ் வராம இருக்கணும் அப்படின்னு நீங்க முயற்சிப்பதே நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். அதுவுமே இந்த ஒரு காலகட்டங்கள்ல உங்க வீட்டு பக்கத்துல டென்டல் டாக்டர் யாரா இருந்தாங்கன்னா கூட அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ முக்கியமானதே பார்த்தீங்கன்னா குடும்பம் தான் முக்கியம். குடும்பத்துல சஞ்சலங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஒரு நண்பர் மூலியமா. அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு நல்லா தான் இருக்கு, தைரியமா இருக்கலாம். ஸோ சந்தோஷம்னு சொன்னா 55, பொருளாதார ஏற்றம் அப்படின்னு சொன்னா 65. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன் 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 தான். கொஞ்சம் கூட டென்ஷன் இல்லாம இருக்கவே இருக்காது. வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு சண்டை, இல்லைன்னா உங்க மூலியமா சண்டை, நீங்க பேச்சு மூலியமா சண்டை, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான சுச்சுவேஷன் தான் கும்பத்துக்கு இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கணும். இரிட்டேஷன் ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது என்னன்னு பாப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்ல எலும்பு சம்பந்தப்பட்ட தேய்மானங்கள், சில பேருக்கு தலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, சில பேருடைய வீட்டுலால பிரச்சனை வர்றது, ஃப்ரெண்ட்ஸ்னால பிரச்சனை வருது, பெரியவங்கனால பிரச்சனை வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இப்படி நமக்கு வரக்கூடாது, இந்த மாதிரி சமாச்சாரங்கள்ல பிரச்சனை கொடுக்க கூடாதுன்னா கண்டிப்பா ஈஸ்வரன் வழிபாடு பண்றதுதான் நல்லது. அதே மாதிரி மருந்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு, சென்னையில தான் இருக்கு. யாரெல்லாம் போகணுமோ போயிட்டு வர்றது இந்த வாரம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிறைய சமாச்சாரங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நீங்க வேண்டிக்கலாம். அடுத்த வருஷம் இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவ்வளவுதான். சந்தோஷம்னு சொன்னா 70, பொருளாதார ஏற்றம் 90, மருந்தீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கால் பாதங்கள்ல சில எலும்பு தேய்மானத்தின் காரணமாக பிரச்சனைகள், எலும்பு பாதிப்புகள், சில பேருக்கு மருத்துவம், சில பேருக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, சில பேருக்கு சர்ஜரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு நடக்கலாம், உங்க சொந்தங்கள்ல கூட நடக்கலாம். அதுவுமே மெயினாக யாருக்கிட்டயார் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. சூரியன் சனிலாம் சேருதுன்னா பொதுவாக பணம் ஏமாற்றம் தான் ஏற்படும், அது பார்த்துக்கணும். அதே மாதிரி பிளவு ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. உங்க சொந்தக்காரங்கள்ல யாரோ ஒருத்தருக்கு இந்த என்ன சொல்றது, இந்த ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு, கவனமா இருக்கணும். மீனத்துல பிறந்த நபர்கள் மெயினா அலர்ஜிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்தா போறோம். ஃபுட் அலர்ஜி, அதே மாதிரி நரம்புகள் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனை இதெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. பட் மூணாம் இடம் குரு உட்காந்துருக்குனால பெருசா ஒன்றும் பண்ணாது, தைரியமா இருக்கலாம். நல்ல விஷயம் நிறைய நடக்கும். அதுவும் இந்த ஒரு வாரத்துல இருந்து நீங்க பிடிச்சிக்க வேண்டியதே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அது நல்லது பண்ணும். அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நீங்க எடுத்துக்கலாம். அதுவும் சந்தோஷம்னு சொன்னா 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு வாரம் எல்லாருமே கவனமா இருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை, விண்ணப்பம். எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. தாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.